வாழ்க வளமுடன். கடன் நீங்குவதற்கு ஸ்ரீ அங்காரக சோஸ்திரம். அங்காரக மகிபுத்திர பகவன் பக்தவஸ்தல நமஸ்தேசு மமாசேஷாம் ருணமாசு விமோசய. இதன் பொருள், ஓம் அங்காரகா, சீக்கிரத்தில் என்னுடைய கடன்களை எல்லாம் போக்க வேண்டும் என்பது இதன் அர்த்தமாகும். இதற்கான பரிகாரம், மாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள் கிழக்கு நோக்கி வீட்டில் அகல் விளக்கு ஏற்றி வைத்து நல்லெண்ணெய் அல்லது நெய் போட்டு விளக்கு ஏற்ற வேண்டும். கிழக்கு திசை மட்டுமே ஏற்ற வேண்டும், வேறு எந்த திசையிலும் ஏற்றாமல் அங்காரக பகவானை வேண்டி இந்த ஸ்லோகத்தை தினமும் பனிரெண்டு முறை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் கூறி வர நிச்சயம் கடன் நீங்கி சுபிட்சம் உண்டாகும். இன்றைய நாள் இருபது இரண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது, விளம்பி வருடம் மாசி மாதம் எட்டாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. நல்ல நேரம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. கீழ்நோக்கு நாள். ராகு காலம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சூரிய உதயம் ஆறு முப்பத்தி மூன்று. கரணம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. திதி இன்று இரவு ஏழு நாற்பத்தி ஆறு வரை பிரதமை, பின்பு துதியை. நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது இருபத்தி ஐந்து வரை மகம், பின்பு பூரம். யோகம் சித்த யோகம், அமிர்த யோகம். சந்திராசிரமம் அவிட்டம். மருத்துவ குறிப்பு: பூரான் கடி விஷம் முறிய தும்பை இலை சாறு பூசலாம். மேஷம் செவ்வாய் பகவான். காயத்ரி. ஓம் வீரத்வஜாய விக்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயாத். மேஷராசி நேயர்களே, திருமணம் தொடர்பான விஷயங்களில் நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரத்தில் பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மேலதிகாரியிடம் உங்கள் மீதான நம்பிக்கை கௌரவம் அதிகமாகும். சொந்த பந்தங்களின் ஒத்துழைப்புகள் அதிகமாக கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அஸ்வினி நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பரணி பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். கிருத்திகை நம்பிக்கை அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
ரிஷபம் சுக்ர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத். ரிஷபராசி நேயர்களை இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வருமானம் கூடும். நினைத்தது நடக்கும். வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் புதுவித அனுபவங்களை கையாளுவீர்கள். கல்வி பயிலும் மாணவர்களுக்கு நல்ல நாளாக விளங்குகிறது. வியாபாரத்தில் நிம்மதியான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கிருத்திகை வருமானம் கூடும். ரோகிணி நினைத்தது நடக்கும். மிருகசிரிஷம் வளமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். மிதுனம் புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத். மிதுன ராசி நேயர்களை மேற்படிப்பிற்கான முயற்சிகளில் நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். கப்பல் துறையில் உள்ளவர்களுக்கு நல்லது நடக்கும். ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். அயல்நாடு செல்ல நினைத்தது நடக்கும். இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி நிம்மதி கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிருகசிரிஷம் வளமான நாள். திருவாதிரை வருமானம் கூடும். புனர்பூசம் நிம்மதி கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். கடகம் சந்திர பகவான் காயத்ரி. ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத். கடக ராசி நேயர்களை எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையுடன் செயல்படுவது மிகவும் அவசியம். தேவையற்ற பயணங்கள் ஏற்படலாம். கடன் சுமை குறையப் பெறுவீர்கள். உதவிகள் கிடைக்கப்பெற்று முன்னேற்றம் அதிகமாகும். வேலை தேடி செல்பவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரத்தில் வளர்ச்சியான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். புனர்பூசம் மகிழ்ச்சியான நாள். பூசம் வளர்ச்சிகள் அதிகமாகும். ஆயில்யம் பயணங்கள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத். சிம்ம ராசி நேயர்களை ஆராய்ச்சி பணியில் ஈடுபடுவீர்கள். அறிவுத்திறன் அதிகமாகும். உதவிகள் கிடைக்கப்பெற்று முன்னேற்றம் அடைவீர்கள். ஆலய தரிசனம் செய்வீர்கள். வியாபாரம் தொடர்பான பயணங்களால் வருமானம் கூடும். வேலையில் உள்ளவர்கள் மற்ற ஊழியர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மகம் அறிவுகள் அதிகமாகும். பூரம் வருமானம் கிடைக்கும். உத்ராடம் பொறுமை தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கன்னி புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னி ராசி நேயர்களை உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்க சந்தர்ப்பம் அமையும். வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். கொண்டு செல்லும் பொருட்களின் மீது ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. தேவையற்ற சிந்தனைகளால் மனக்கவலைகள் ஏற்படலாம். தாயாரின் ஒத்துழைப்புகளால் சந்தோஷம் அடைவீர்கள். பிராணிகளால் வருமானம் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். உத்திரம் வாய்ப்புகள் கிடைக்கும். ஹஸ்தம் தடைகள் நீங்கும். சித்திரை வருமானம் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, உதவிகள் கிடைக்கப் பெறுவதில் சில தடைகள் ஏற்படலாம். பொருள் வரவுகள் அதிகமாகி சந்தோஷம் கிடைக்கப் பெறுவீர்கள். அலைச்சல்களால் லாபம் கிட்டும். தேகநலனில் அக்கறை தேவை. மற்றவர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். சித்திரை நல்லது நடக்கும். சுவாதி நிம்மதி கிடைக்கும். விசாகம் முன்னேற்றமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிக ராசி நேயர்களை தம்பதிகளிடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உறுதிகளை தவிர்த்துக் கொள்வது நல்லது. நல்ல செய்திகளால் நல்ல செலவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பேச்சு திறமையால் பாராட்டப்படுவீர்கள். அலைச்சல்களால் முன்னேற்றமான நிலை அமையும். உதவிகள் செய்து சந்தோஷம் அடைவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். விசாகம் விட்டு கொடுத்து செல்லவும். அனுஷம் நல்ல செலவுகள் ஏற்படும். கேட்டை முன்னேற்றமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
தனுசு குரு பகவான் காயத்ரி. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களே, மனதில் உள்ள கவலைகள் நீங்கி நிம்மதி கிடைக்கப் பெறுவீர்கள். காலதாமத வேலைகளை செய்து வெற்றிகள் காண்பீர்கள். பிள்ளைகளின் தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. பண வரவுகள் அதிகமாகும். பேச்சு திறமையால் அனைவராலும் பாராட்டப்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மூலம் நிம்மதி கிடைக்கும். பூராடம் நிதானம் தேவை. உத்ராடம் பொருள் வரவுகள் அதிகமாகும்.
நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மகரம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களை நினைத்த காரியத்தை முடிப்பதற்கு அயராது பாடுபட வேண்டியிருக்கும். வாகனங்களில் செல்லும் போது பொறுமையுடன் செல்வது மிகவும் அவசியம். வேலையில் உள்ளவர்கள் மற்ற ஊழியர்களிடம் விட்டு கொடுத்து நல் நடந்து கொள்வது நல்லது. பொருள் வரவுகளால் சந்தோஷம் கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரம் தொடர்பான எதிரிகளை வெல்வீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்ராடம் பொறுமை தேவை. திருவோணம் பேச்சுக்களை குறைக்கவும். அவிட்டம் இன்பமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். சுற்று வட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகமாகும். நட்பு வட்டாரத்தின் மூலம் வருமானம் கிடைக்கப் பெறுவீர்கள். தொழிலில் புதிய நபர்களின் நம்பிக்கையை பெறுவீர்கள். குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்வீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அவிட்டம் நினைத்தது நடக்கும். சதயம் கௌரவம் கூடும். பூரட்டாதி நிம்மதியான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மீனம் குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீனராசி நேயர்களை தைரியமாக செயல்பட்டு சில விஷயங்களை நிறைவேற்றுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் இருப்பார்கள். மன வலிமையுடன் புதுவித அனுபவங்களை கையாளுவீர்கள். நிம்மதி கிடைக்கப் பெறுவீர்கள். வழக்குகள் சாதகமாகும். நீண்ட நாட்களாக நினைத்ததை நிறைவேற்றி வெற்றிகள் காண்பீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். பூரட்டாதி புதிய சிந்தனைகள் உருவாகும். உத்திரட்டாதி நம்பிக்கை கிடைக்கும். ரேவதி ஆசைகள் நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மீனம் குரு பகவான் Gayatri ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க.